இந்தியாவோட உள்துறை அமைச்சகம் 2017லேருந்து 2021 வரைக்கும் இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட ஆணவ கொலைகளோட விவரங்களை வெளியிட்டிருக்காங்க. இந்த விவரப்பட்டியலில் இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 203 ஆணவ கொலைகள் நடந்தேறி இருக்கிறதா அந்த அறிக்கை சொல்லுது. இதில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த 5 ஆண்டுகளில் 13 ஆணவ கொலைகள் அரங்கேறி இருக்கு. இந்த 13 ஆணவ கொலைகளில் வெறும் 6 வழக்குகளில் மட்டுமே விசாரணை நடைபெற்று அதில் குற்றவாளிகள்னு அறிவிக்கப்பட்டவங்க இன்னை வரைக்கும் தண்டனை அனுபவிச்சு வராங்க. தமிழ்நாட்டில் ஆணவ கொலைகள் அப்படிங்கிறது இப்போல்லாம் ரொம்பவே சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திருவாரூரில் அபிராமி, நெல்லையில் கல்பனா, நாகப்பட்டினத்தில் அமிர்தவல்லி, கடலூரில் கண்ணகி முருகேசன், தூத்துக்குடியில் சோலைராஜா பேச்சி அம்மாள், உடுமலைப்பேட்டையில் சங்கர் கௌசல்யா, தர்மபுரியில் இளவரசன் திவ்யா, மேட்டுப்பாளையத்தில் வினோத்குமார், இப்போ ரீசெண்டாக இன்னொரு நபரும் இந்த ஆணவ கொலையால் தன்னோட உயிரை தமிழ்நாட்டில் விட்டுருக்கார். யார் அந்த ஆணவ கொலையால் பாதிக்கப்பட்ட நபர்? எதனால் இவர் ஆணவ கொலை செய்யப்பட்டார்? இந்த ஆணவ கொலைக்கு பின்புலமாக இருக்கிறவங்க யார்? வாங்க பார்ப்போம். இது Needhi Sei, justice for all. தமிழ்நாட்டோட பேர்ல் சிட்டி, அதாவது முத்து நகரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு எழில்மிகு ஊர் தான் தூத்துக்குடி. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆறுமுகமங்கலம் பகுதியை சேர்ந்த சந்திரசேகர் அப்படிங்கிறவருடைய மகன் கவின் செல்வ கணேஷ். இவருக்கு வயசு 27. இவர் சென்னையில் உள்ள ஒரு பிரபலமான ஐடி நிறுவனத்தில் ஊழியராக வேலை பார்த்துட்டு வர்றார். ஒவ்வொரு வாரமும் சனி ஞாயிறுகளில் இவர் வீட்டுக்கு வரது உண்டு. தன்னோட விடுமுறை நாட்களை செலவழிக்கணும்னு ஊருக்கு வந்த கவின் தன்னோட தாத்தாவுக்கு மருத்துவ தேவை இருந்ததால் அவரை கூட்டிக்கிட்டு திருநெல்வேலியில் உள்ள கேடிஸ் நகரில் இருக்கிற ஒரு சித்த மருத்துவமனைக்கு போகிறார். வந்தப்போ பார்த்தீங்கன்னா கவின்குமாரை ஒரு சில நண்பர்கள் அழைச்சி அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது கொஞ்ச நேரத்திலேயே வாக்குவாதமாக மாறி கவினை ஒரு சில நபர்கள் ஓட ஓட விரட்டுறாங்க. ஓட ஓட விரட்டி பப்ளிக் பிளேஸ்னு கூட பார்க்காம அவரை கண்டந்துண்டமாக வெட்டி போட்டுடுறாங்க. இதை பற்றி ராஜபாளையம் காவல் நிலையத்துக்கு உடனடியாக தகவல் அனுப்பப்படுது. இவருடைய உடல் அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு சில நிமிஷங்கள்லேயே 23 வயசு நிரம்பிய சுர்ஜித் அப்படிங்கிற ஒரு நபர் நான் தான் இந்த கொலையை செஞ்சேன் அப்படின்னு காவல் நிலையத்தில் சரணடைகிறார். அவர் கொடுத்த வாக்குமூலம் அப்படிங்கிறது ரொம்பவே பயமுறுத்துகிற வகையில் இருந்துச்சு. தன்னோட அக்கா சித்த மருத்துவமனையில் மருத்துவராக வேலை பார்க்கறதாகவும், இந்த கவின் வந்து அடிக்கடி அவங்களுக்கு காதல் தொல்லை கொடுத்து துன்புறுத்துறதாகவும், அதனால தான் நான் ஆத்திரத்தில் இவரை வெட்டிட்டேன் அப்படிங்கிற வாக்குமூலங்களை காவல் நிலையத்துக்கு கொடுக்குறார். இந்த கொலையை நான் தான் செஞ்சேன் அப்படின்னு காவல் நிலையத்தில் வந்து சரண்டா இருக்கிற 23 வயதான சுர்ஜித்தோட அப்பா சரவணன் மணிமுத்தாறு பட்டாலியனில் சப் இன்ஸ்பெக்டராக இருக்கார்.
அதே மாதிரி இவங்க அம்மா கிருஷ்ணகுமாரி அவர்களும் ராஜபாளையம் பெட்டாலியனில் சப் இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு காவல்துறை பின்னணியில் குடும்பத்திலேருந்து வர சுர்ஜித் தான் இந்த கொலையை செஞ்சாரு அப்படின்னு இவர் சரண்டர் ஆயிருக்கார். இந்த கொலையில் சரண்டரான சுர்ஜித் மற்றும் அவங்களுடைய அப்பா அம்மா 3 பேருமே விசாரணை வளையத்துக்குள்ள வைக்கப்பட்டிருக்கிறாங்க. முதற்கட்ட விசாரணையில் சுர்ஜித்தோட அக்கா கவின் செல்வ கணேஷ் 2 பேருமே பார்த்தீங்கன்னா சிறு வயதுலேருந்தே ஒரே பள்ளியில் ஒரே வகுப்பில் படிச்சிருக்காங்க. இவங்களுடைய நட்பு அப்படிங்கிறது நாளடைவில் காதலாக மாறி இருக்கு. நாளடைவில் சுர்ஜித்தோட குடும்பத்துக்கு இந்த காதல் விவகாரம் தெரியவே கவின் செல்வ கணேஷை ரொம்பவே இவங்க வான் பண்ணியிருக்காங்க. கவின் செல்வ கணேஷ் ஒரு பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர் அப்படிங்கிறதுனாலே ஆரம்பத்திலிருந்தே சுர்ஜித்தோட குடும்பம் இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்திருக்காங்க. அதையெல்லாம் மீறி கவின் சென்னையிலிருந்து வாரம் விடுமுறை நாட்களில் சுர்ஜித்தோட சகோதரியை நேரில் சந்தித்து பேசியிருக்கிற ஒரு சில சூழல்லாம் ஏற்பட்டிருக்கு. சுர்ஜித் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் எப்படியாவது கவினை தீர்த்து கட்டணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. அதன்படி தன்னோட சகோதரி மூலமாகவே ஃபோன் பண்ணி கவினை அன்னைக்கு திருநெல்வேலியில் உள்ள கேடிசி நகருக்கு வரவழைச்சு அவர்கிட்ட பேச்சு கொடுக்குற மாதிரி பேசி அவரை ஓட ஓட பப்ளிக்கில் வச்சு படுகொலை செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கில் குற்றவாளியின் சரண்டராக இருக்கிற சுர்ஜித் மேலே SC/ST வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேலும் சில ஒரு 6 பிரிவுகள் கீழேயும் வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக பாரதிய நியாய சங்கீதா பிரிவு 302, 106 போன்ற பிரிவுகளும் 120B போன்ற பிரிவுகளும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஆணவ கொலைகள் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பினுடைய நேரடி உரிமை மீறலாகவே பார்க்கப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு ஒரு சில உரிமைகளை இந்திய குடிமக்களுக்கு கொடுத்துருக்கு. குறிப்பாக அரசியலமைப்பு சட்டம் சட்டப்பிரிவு 15(1) கீழ் பார்த்தீங்கன்னா மதம், பாலினம், நிறம் போன்றவற்றை அடிப்படையாக வைத்து ஒருத்தரை ஒதுக்குவது அப்படிங்கிறது சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறத இந்திய அரசியலமைப்பு சட்டம் எடுத்து சொல்லுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் சட்டப்பிரிவு 21 இங்கு அனைவருக்குமான வாழ்க்கை உரிமையும் அதே போல் தனிப்பட்ட நபர்கள் சுதந்திரமாக வாழக்கூடிய உரிமை அப்படிங்கிறதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கு. ஆனால் இந்த மாதிரியான சாதிய பாகுபாடுகள் மற்றும் சாதி வன்மத்தோட கூடிய ஆணவ கொலைகள் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய உரிமை மீறலாகவே இன்னி வரைக்கும் சமூக ஆர்வலர்களாலும் வழக்கறிஞர்களாலும் நீதித்துறையாலும் பார்க்கப்படுது. இந்திய அளவிலும் சரி தமிழக அளவிலும் சரி இந்த ஆணவ கொலைகள் தொடர்ந்து நடைபெற்று வர்றதுக்கு முக்கிய காரணம் அப்படிங்கிறது வெறும் சாதிய பாகுபாடு மட்டும் இல்லை. இங்கே இதற்கான ஒரு தனி சட்டம் அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் கொண்டு வரப்படாமல் இருக்குது. இங்கே திருநெல்வேலி கவின் செல்வ கணேஷோட படுகொலையில் கூட பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது ஆணவ கொலையாக பார்க்கப்பட்டாலும் சுர்ஜித் மேலே போட்டிருக்கிற பிரிவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கொலை மற்றும் கிரிமினல் கான்ஸ்பிரன்சி அப்படின்னு சொல்லுவாங்க, கொலைக்கான சதித்திட்டம் தீட்டுதல். இந்த 2-3 பிரிவுகளில் மட்டும்தான் அவர் மேலே நேரடியாக வழக்கு அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கு. இதையும் தாண்டி SC/ST வன்கொடுமை தடை சட்டத்தில் வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. ஆனால் இன்னி வரைக்கும் ஆணவ கொலைகளுக்கான தனி சட்டம் அப்படிங்கிறது இந்திய அளவிலும் சரி தமிழக அளவிலும் சரி இன்னும் ஏற்றப்படாமலே இருக்கு. 2018 உச்சநீதிமன்றம் இந்திய அரசுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் ஒரு உத்தரவு போட்டிருந்தது. ஆணவ கொலைகள் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க தொடர்கதையாகிக்கிட்டே இருக்கு. அதனால இந்த ஆணவ கொலைகளை தடுக்கிறதுக்காக ஒரு சிறப்பு தனிச்சட்டம் அப்படிங்கிறது இந்திய அளவிலும் மாநிலங்கள் அளவிலும் இந்த தனிச்சட்டம் அப்படிங்கிறது செயல்படுத்தப்படணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இந்திய அளவில் உச்சநீதிமன்றம் பரிந்துரை செஞ்சதை பார்த்தோம். அதே மாதிரி தமிழ்நாட்டு அளவிலும் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள சமூக அமைப்புகள், அரசியல் கட்சிகள் தொடர்ந்து இந்த ஆணவ கொலைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து தான் வராங்க. அவங்க குரல் கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் இந்த சம்பவம் நடக்குதோ அப்போ அவங்க இந்த மாதிரியான குரல்களை எழுப்புறாங்க. ஆனால் இதற்கான நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் எட்டப்படலை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ரொம்ப காலமாகவே தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கார். குறிப்பாக சாதி மறுப்பு திருமணங்களால் தமிழ்நாட்டில் ரொம்பவே பாதிப்படைகிறது அப்படிங்கிறது தலித் சமுதாயமாக தான் இருக்குது. எனவே அந்த பெரும்பான்மையான சமூகத்துக்கு பாதுகாப்பு வழங்க தனிச்சட்டம் அப்படிங்கிறத ஏற்றப்படணும் அப்படிங்கிற கோரிக்கையை ரொம்ப காலமாகவே வச்சுட்டு வரார். அது மட்டும் இல்லாமல் 2022ஆம் ஆண்டு தமிழ்நாட்டோட முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்த சமூக ஆர்வலரும் மற்றும் தலித் ஆர்வலருமான திரு எவிடன்ஸ் கதிர் அவர்கள் ஒரு சிறப்பு வரைவை ஒன்றை முதலமைச்சர்கிட்ட கொடுக்கிறார். சாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிற ஜோடிகளுக்கு எந்த மாதிரியான பாதுகாப்புகள் அரசு வழங்க முடியும் அப்படிங்கிறதையும், அதே போல் திருமணம் செஞ்சு கட்டதுக்கு அப்புறம் கூட அவங்க நேரடியாக மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட முதன்மை நீதிபதியோட கண்காணிப்பில் இருக்கணும் போன்ற விஷயங்களையும் அவரோட வரைவுல பரிந்துரை செஞ்சிருந்தார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது அதற்கான தனி சட்டம் அப்படிங்கிறது அப்பப்போ ஏற்றப்பட்டிருக்கு. குறிப்பாக பொன்னாவரசு கொலை வழக்குக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகிங் ப்ரொஹிபிஷன் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு சட்டம் தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதே போல் தமிழ்நாட்டில் அப்பப்போ என்ன மாதிரியான தேவை வருதோ அப்பப்போலாம் ஒரு புதிய தனி சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டுருக்கு. தமிழ்நாட்டில் காலங்காலமாக இந்த ஆணவ கொலைகள் அப்படிங்கிறது அரங்கேற்றப்பட்டிருக்கு. ஆனால் இதற்கான தனி சட்டம் அப்படிங்கிறது மத்திய அரசாலேயோ மாநில அரசுகளாலேயோ இன்னி வரைக்கும் கொண்டு வரப்படலை. இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதும் நமக்கு இன்னி வரைக்கும் தெரியல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பாடல் வரிகள் எடுத்துட்டீங்கன்னா, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு அவரோட பாடல்களில் அவர் பாடிட்டு போயிருப்பார். இதில் சாதியம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வன்மத்தை ஆண்டாண்டு காலமாக தன்னோட நெஞ்சில் புகுத்தி வச்சிருக்கிற ஒரு சில பெற்றோர்கள் மற்றும் பெரியோர்கள் சாதி என்னும் சாக்கடையிலிருந்து வெளிவர்ற வரைக்கும் இந்த கொடுமைக்கு தீர்வு அப்படிங்கிறது உடனடியாக கிடைக்காது அப்படிங்கிறது தான் நிறைய சமூக ஆர்வலர்களோட கருத்தாக இருக்குது. இந்த குற்ற சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா சுர்ஜித் அப்படிங்கிறவர் மேலே SC/ST வன்கொடுமை சட்டத்தின் கீழே வழக்கு அப்படிங்கிறது பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். SC/ST வன்கொடுமை சட்டம் அப்படின்னா என்ன, அது யாருக்கு உண்மையிலேயே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உண்மையிலேயே இந்த சட்டம் அப்படிங்கிறது பட்டியலின மக்களை பாதுகாக்குதா, அப்படி இல்லை SC ST வன்கொடுமை சட்டம் அப்படிங்கிறது தவறாக பயன்படுத்தப்படுதா போன்ற விவரங்களை இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இது நீதி செய், ஜஸ்டிஸ் ஃபார் ஆல்.